Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு நன்மையே கருத வேண்டும்.
நிலைய பண்பு இலார் நேர் அல்லர் என்று. ஒன்று உளைய உரையாது உறுதியே கொள்க. வளை ஒலி ஐம்பாலாய் வாங்கியிருந்து தொளை எண்ணார் அப்பம் தின்பார்.
பொருள். சுருண்டு தழைத்ததும் ஐம்பகுதியாக முடிப்பதுமான கூந்தலையுடையவளே! அப்பம் தின்பவர்கள் அதனைத் தம் கையிலே வாங்கி உட்கார்ந்து கொண்டு அதிலுள்ள துளைகள் எவ்வளவு என்று எண்ணிக் கொண்டிருக்க மாட்டார்கள். அதுபோல, உறுதியாக நிலைபெற்ற பண்பில்லாதவர்கள் எல்லாம் நேர்மையுடையவர் அல்லர் என்று, அவர்கள் மனம் புண்படும்படியாக ஒரு சொல்லைச் சொல்லாது, அவரிடமும் பெற்றுக் கொள்ளக்கூடிய உறுதியான பயன்களை மட்டுமே பெற்றுக்கொண்டு இன்புற வேண்டும்.
பழமொழி. தொளை எண்ணார் அப்பம் தின்பார்.
கருத்து. எவரிடமும் உள்ள பயனுடைய பண்பை போற்றிக் கொள்ள வேண்டுமே யல்லாமல் குறைகளை எடுத்துக் கூறுவது முறையன்று.
Meaning in brief, it is not proper to point out the faults of someone, instead of praising their good qualities.